Agananuru padal. பாலை பொருள் தேடச் சென்ற காதலர். திணை: பாலை. துறை: தலைமகன் பிரிவின்கண் வேறுபட்ட தலைமகளை தோழி வற்புறீஇயது. பாடியவர்: கல்லாடனார். பாடப்பட்டவர்: தலைமகள். நுதலும் நுண் பசப்பு இவரும் தோளும். அகல் மலை இரும்பின் ஆய்ந்து கொண்டு அறுத்து. பணை எழில் அழிய வாடும் நாளும். நினைவல் மாது அவர் பண்பு என்று ஓவாது. இனையல் வாழி. தோழி! புணர்வர் இலங்கு கோள் ஆய் தொடி நெகிழ. பொருள் புரிந்து. அலந்தலை இமையத்து அதர் அடைந்திருந்து. மால் வரை சீறூர் மருள் பல் மாக்கள். கோள் வல் ஏற்றை ஓசை ஊர்மார். திருத்திக் கொண்ட அம்பினர். நோன் சிலை எருத்தத்து இரீஇ. இடம் தோறும் படர்தலின். கீழ்ப்படு தாரம் உண்ணா மேற் சினைப். பழம் போற் சேற்ற தீம் புழல் உணீஇய. கருங் கோட்டு இருப்பை ஊரும். பெருங் கையின்கின் சுரன் இறந்தோரே. தோழி! தலைவியின் நெற்றியில் பசலை படர்ந்துள்ளது. தோள்கள், அகன்ற மலையின் சந்துகளில் ஆய்ந்து வெட்டப்பட்ட மூங்கில்கள், அழகு அழிய வாடுவது போல் வாடியுள்ளன. அவர் குணங்களை நாள்தோறும் நினைத்து வருந்துகிறாள். இப்படி இடைவிடாது வருந்தாதே. ஒளிரும் வேலைப்பாடுகள் கொண்ட வளையல்கள் நெகிழும்படி பொருள் தேடிச் சென்ற தலைவர், பரந்த காட்டுப் பாதையில் மலைச் சிற்றூர்களில் வாழும் மக்கள் யானையின் பிளிறல் சத்தத்தை கூர்ந்து கேட்கிறார்கள். அம்புகளை சீராக்கி, வலிமையான வில்லை கழுத்தில் வைத்து ஒவ்வொரு இடமாக நகர்கிறார்கள். அவர்கள், கீழே இருக்கும் துணையான பெண் யானைக்கு உணவளிக்காமல், மரத்தின் மேலுள்ள பழங்களைப் போல் சேற்றில் இனிமையான குழிகளை தோண்டி உணவு அளிக்கிறார்கள். கரிய கொம்புகளுடைய இருப்பை மரத்தில் பெரிய கைகளையுடைய கரடிகள் உலவும் சுரமான பாதையில் சென்றாரே. அவர் திரும்பி வந்து உன்னைச் சேர்வார். கவலைப்படாதே. தலைவி பசப்புற்று தோள்கள் மெலிந்து வாடுகிறாள். அவள் பண்புகளை நினைத்து வருந்துகிறாள் தோழி. பொருள் தேடச் சென்ற காதலர், யானைகள் உலவும் மலைப்பாதையில் சிறிய ஊர்களில் தங்கி, அம்புகளைச் சீராக்கி, வில்லுடன் வேட்டை ஆடி, இருப்பை மரத்தில் உள்ள பழங்களை உண்ணும் கரடிகளைப் போல சுரம் கடந்து சென்றுள்ளார். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.